கனடா அகதிகள் குறித்த சட்டத்திட்டங்களை கடுமையாக்கும் சி டுவெல்வ் என்ற புதிய சட்டமூலத்தை இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. கனடாவின் பொது பாதுகாப்புத்துறை அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி இதனை இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். போர்டர் செக்யூரிட்டி பில் என்ற சி டுவெல்வ் சட்டமூலம் அகதிகளின் விண்ணப்பங்கள் மற்றும் குடியேற்ற செயல்முறைகளில் முக்கியமான மாற்றங்களை கொண்டுவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சட்டமூலம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. புதிய சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் அகதி தஞ்ச கோரிக்கைகளில் பின்வரும் மாற்றங்கள் வரும் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. கனடாவுக்கு வந்து ஒரு ஆண்டுக்கு பின்னர் செய்யப்படும் அகதி விண்ணப்பங்கள் ஏற்கப்படாது. அமெரிக்கா வழியாக கனடாவுக்கு வரும் அகதிகள் தங்கள் அகதி தஞ்ச கோரிக்கையை பதினான்கு நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும். அரசாங்கம் விரும்பினால் அகதி விண்ணப்பங்களை தற்காலிகமாக நிறுத்தும் அல்லது ரத்து செய்யும் அதிகாரத்தை பெறும். அனைத்து விண்ணப்பங்களும் கனடா நிலப்பரப்பில் இருப்பவர்களால் மட்டுமே பரிசீலிக்கப்படும் என்ற புதிய மாற்றங்கள் வரவுள்ளன. எல்லை பாதுகாப்பையும் குடியேற்ற முறைமையையும் மேம்படுத்துவதே இந்த சட்டமூலத்தின் நோக்கம் என்று பொது பாதுகாப்புத்துறை அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். எனினும் இது குடிமக்களின் தனி உரிமையை மீறும் சட்டமன்றும் அகதிகளை புறக்கணிக்கும் விதிமுறைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் கன்சர்வேட்டிவ் கட்சி இந்த சட்டமூலத்தை விமர்சித்திருக்கிறது. அதேவேளை இந்த சட்டமூலம் அகதிகளின் உரிமைகளை குறைப்பதாகவும் இது கனடாவின் மனிதநேய அடையாளத்துக்கு எதிரானது என்றும்.